எதிர்ப்பு போராட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த பகுதியினுடைய அனைத்து பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் தொடர்ந்து ஒரு இருநூத்தி நாற்பத்தி இரண்டாவது நாளாக இந்த உண்ணாவிரத போராட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய போராட்ட குழுவிற்கும் அனைத்து பெரியவர்களுக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக மாலை நேர வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அநேகமாக இந்த போராட்டம் துவங்கிய நாளிலிருந்து இந்த போராட்டத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது, இது எந்த திசை வழியில் சென்று கொண்டிருக்கிறது, இது மேலும் இது எப்படி செல்லும் என்பது குறித்தெல்லாம் இந்தியாவில் எவ்வளவு பேர் கவலைப்பட்டார்களோ இல்லையோ தெரியாது. ஆனால் கவலைப்பட்ட பலரில் நானும் ஒருவன் என்ற விஷயத்தை சொல்லிக் கொள்வதில் எனக்கு பெருமைதான். பல்வேறு ஒரு குடும்பத்துக்குள்ளே பத்து பேர் இருந்தாங்கன்னு சொன்னால் பத்து பேரும் ஒரு கருத்தோடு இருக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு குடும்பமாக தோற்றம் தெரிவார்கள். அந்த மாதிரி கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்குள் பத்து பேர் இருப்பார்கள். அதில் ஒரு நாலு பேர் ஒரு கருத்தை சொல்லுவாங்க, நாலு பேர் ஒரு கருத்து சொல்லுவாங்க. ஆனால் சொல்லக்கூடிய கருத்துக்கள் அனைத்தும் அது வந்து ஒரு மோசமான விஷயம் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அவர்களுடைய கருத்து உரிமை அது. அந்த அடிப்படையில் அணு உலை வேண்டும் என்று சொல்லக்கூடியவர்களும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்குள் உண்டு, வேண்டாம் என்று சொல்லக்கூடியவர்களும் கம்யூனிஸ்ட் இயக்கத்திற்குள் உண்டு. கருத்து போராட்டம் என்பது நடந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆனால் இறுதியாக நீங்கள் இந்த நடைபெற்ற போராட்டங்கள் அனைத்தையும் பார்த்தா, இப்போ இங்கே கூட ஃபாதர் பேசும்போது சொன்னார், தாய்மார்கள் போனாங்கன்னா பிரச்சனையை முடிச்சிருவாங்கன்னு சொல்லி. பிரச்சனையை தொடங்கி வச்சதே இங்கே ஒரு தாய்மார் உட்காந்துக்கிட்டு தான் அந்த பிரச்சனையை துவங்கியே வச்சிருக்கு. அதுதான் பயமாக இருக்குது. நேரம் நம்ம ரவுண்டு மண்டை கிழவன் உட்காந்துருந்தாங்கன்னா மண்டையில் அடித்து பிரச்சனையை முடிச்சிருந்துருக்கலாம் போல தெரியுது. இதுகிட்ட யார் போய் பேசுறது? கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, முரட்டு பொம்பளை பருப்பு கடைஞ்சா சட்டியை உடைச்சிருவாங்க. ஒரு பழமொழி உண்டு. ஒரு பொம்பளை ஒரு முரட்டு பொம்பளை பருப்பு கடைஞ்சாலே சட்டி உடைஞ்சிருந்தா இப்போ ஒன்னொருத்தி வேற வீட்டுக்குள்ளே போய் சேர்ந்துட்டா என்ன கதை நடக்க போகுதுன்னு தெரியல. நீங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. பேசுறதுக்கு ஒரு முயற்சி நடந்துக்கிட்டே இருக்கு. ஆனால் நான் ஒன்றை மட்டும் தெளிவாக சொல்லிடுறேன், நான் மக்களோடு தான் இருப்பேன், மக்களுக்காக போராடுவேன்னு சொன்ன அந்த அம்மா நம்மெல்லாம் ஜெயிலுக்கு போனதுக்கு பின்னாடி அது வெளியே இருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதுவும் ஜெயிலுக்கு தான் வந்தாங்க. அதில் ஒன்றும் மாற்றமே வேண்டாம். ஏன்னா மக்கள்லாம் ஜெயிலில் இருக்கும்போது நீ மாத்திரம் வெளியே இருந்து என்ன செம்மறியாட்டுக்கு மயிர் விடுங்க போறியா? உள்ளே வந்துரு, எங்களோட சேர்ந்து ஜோதியோட ஐக்கியமாக இரு.
அப்படி நீனே வர்றதுக்கு விரும்பலைனாலும் அடுத்து தாத்தா வந்து உன்னை உள்ளே அனுப்பி வச்சிருவாரு. அவர் ரெடியாக இருக்காரு. அவர் வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. அவர் நல்லா சுக்காங்கல் பாறையெல்லாம் தின்னுட்டு சுக்கு தண்ணியை குடிச்சிட்டு எல்லாரையும் பார்த்து சிரிச்சுக்கிட்டே எல்லாரையும் செத்து போகிறான்னு அனுப்பிக்கிட்டே இருப்பார். அவர் கூட இருக்கிற ஆளுகளுக்கு பூரா மலர் வளையம் வச்சு அனுப்பிக்கிட்டே இருக்கார். அவர் ஸ்டெடியாகவே இருப்பார். ஆக நீங்கள் வந்து என்ன பார்க்க வேண்டியிருக்கு, அரசாங்கம் இன்னைக்கு என்ன முடிவெடுத்து நிற்கிறான் அப்படின்னு சொன்னால், இது அதிமுக நண்பர்களிடம் சில பேர் இருக்காங்க. அவர் அந்த அதிமுக நண்பர்களிலேயே அணு உலையை மூட வேண்டும் என்ற கருத்து கொண்டவர்களும் உண்டு, மறந்துடக்கூடாது. அதில் மந்திரிகளும் உண்டு. இப்போ பேரை சொன்னோம்னா நாளை காலையில் அவன் வீட்டில் இருக்க முடியாது, அவன் ஓடிடுவான், அதோட பரதேசம் போயிடுவான், முடிஞ்சு வச்சு. ஆனால் சில மந்திரிகளை சொல்கிறாங்க, தேவையில்லாதது போட்டுக்கிட்டு வச்சுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு என்னதான் பண்ணிக்கிட்டு தெரியுதானுன்னு தெரியலை, இந்த அம்மா என்ன செய்ய போகுதுன்னு தெரியலை, கழுதையை போட்டு நாங்கள் வாழ்க்கையில் அரசாங்கத்தில் எத்தனையோ மூடி இருக்கோம், இதை மூடி தொலைச்சிட்டு போக வேண்டியதானே அப்படின்னு மந்திரிகளே பேசலாம் சில பேர். ஆனால் இது இருக்குது. அப்படி கருத்து கொண்டவர்கள் அதிமுகவிலும் உண்டு, திமுகவிலும் உண்டு, அனைத்து கட்சியிலும் உண்டு, காங்கிரஸ்லேயே உண்டு, காங்கிரஸ்லேயே அணு உலைக்கு எதிராக உள்ளவர்கள்லாம் உண்டு. ஆக இந்த ஜனநாயக சக்திகளை ஒருங்கிணைத்து இந்த போராட்டத்தை வந்து இன்னொரு வடிவத்திற்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமை என்பது நமக்கு இருக்கிறது. நான் ஒன்றை மட்டும் சொல்றேன், மிகப்பெரிய போராட்டம் இந்திய அரசியல் வரலாற்றில் நாங்கள் வந்து ஏதோ கொஞ்சம் படிச்சிருக்கோம். நான் எம்ஏ வரலாறு படித்தவன், எம்ஏ வரலாறு படிச்சிருக்கேன், பல நாடுகளுடைய போராட்டங்களை படிச்சிருக்கேன், அந்த பகுதி மக்கள் நடத்திய போராட்டங்களை படிச்சிருக்கேன். ஒரு சின்ன செங்கலுக்கு கூட சேதாரம் இல்லாமல் இருநூத்தி நாற்பத்தி ரெண்டு நாள் நடைபெற்ற போராட்டம் உலக வரலாற்றில் இடிந்தகரையை தாண்டி எங்கும் நடந்திருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு மகத்தான போராட்டம். இப்போ நாங்கள் கம்யூனிஸ்ட் கட்சியில் இருக்கோம், ஒரு பத்து நாள் போராடுவோம், பதினொன்றாம் நாள் எங்களுக்கே தாங்காத ஒரு பஸ்ஸில் கல்ல விட்டு அடிச்சிருவோம், பழக்கணும் உள்ளே போயிடுவோம். இவங்களோட இருக்கிறத விட ஜெயிலுக்குள்ளே இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னு உள்ளே ஓடிடுவோம். நான் அப்படிலாம் போயிருக்கோம், ஜெயிலுக்கெல்லாம் போயிருக்கோம். ஆனால் ஒன்றை மட்டும் நீங்கள் புரிஞ்சுக்கிற வேண்டியிருக்கு, ஏதோ வெளியே இருக்கிறத விட உள்ளே இருக்கிறது ரொம்ப சுகமானது, அதை மறக்கவே மறந்துடாதீங்க. அச்சடித்த சோறு, அவுன்சு குழம்பு, வேப்ப மரத்து காற்று, நல்ல வேர்க்கடலை எவன் கொடுப்பான்? உண்மையிலேயே பரு சாம்பாரில் பருப்பு இருக்கிறது ஜெயிலில் தாங்க, வீட்டில் கூட கிடையாது. ஜெயிலில் தான் உண்மையிலேயே சாம்பாரில் பருப்பு இருக்கும். அதில் வந்து இத்தனை கிராம் பருப்பு, இத்தனை கிராம் அரிசி, அங்கே கடை வாங்க முடியாது, பிரச்சனை பண்ணிடுவாங்க. ஜெயிலுக்குள்ளே போய் உள்ளே உட்காந்து இருக்கிறோம்னு வைங்களேன், உள்ளே உட்காந்துக்கிட்டு நான் சாப்பிட மாட்டேன்னு சொன்னான்னா ஜெயிலர் பத்து நாள் சாப்பிடாம இருக்கான். ஏன்னா இங்கே பிரச்சனை ஆகி போயிடுது, இவனுக்கு ஏதாவது பிபி ஏறிடும், சுகர் வந்துடும், இவனுக்கு என்ன நோய் வந்தாலும் அவனை தாக்க, இங்கே ஜெயிலரை தாக்கிடும். அதனால அவன் பதறுவான் கிடந்து. அதனால வெளியே இருக்கிறத விட உள்ளே இருக்கிறது ரொம்ப சுகமானது.
ஆக ஆனால் ஒரு நல்ல விஷயத்திற்காக சிறைச்சாலைகளுக்கு போகலாம். இந்த மாதிரியான நார கழுதைகளுக்காக நாம் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய அவசியம் இல்லை. பிடிச்சி கொண்டுட்டு போறவனுக்கே ஒரு மரியாதை இருக்கணும்ல. ஜெயலலிதா பிடிச்சி நம்ம ஜெயிலுக்கு போனால் என்ன நியாயம் இருக்கு? எனவே என்ன கேள்வி எழுப்ப வேண்டியிருக்குன்னு சொன்னால், ஒரு புறம் அணு உலைகள் சார்ந்து கம்யூனிஸ்ட் இயக்கம் அணு உலைகள் அல்லாட்டி அணு அரசியல் அணு ஆயுதங்களை எதற்கு பயன்படுத்த வேண்டும்? மக்களது வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை செய்வதற்கு, மக்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்படாமல் இருப்பதற்கான முறையில் அணு ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவது. அதான் உலகத்தில் வந்து அணு இல்லாத உலகத்தை படைப்போம் அப்படிங்கிறதா இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு பிரச்சாரமாக இன்னைக்கு நடந்து கொண்டிருக்கிற விஷயம். தமிழகத்தினுடைய சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. அந்த தீர்மானத்தில் மக்களது அச்சத்தை போக்கக்கூடிய வரை அணு உலையை செயல்படுத்துவதை நாங்கள் நிறுத்தி வைக்கிறோம் அப்படின்னு ஒரு தீர்மானம் போட்டாங்க. அந்த தீர்மானத்திற்கு ஏதாவது ஒரு மரியாதை உண்டா? தமிழக சட்டமன்றத்தினுடைய அமைச்சரவை போடப்பட்ட தீர்மானம், அந்த தீர்மானத்துக்கு ஏதாவது ஒரு மரியாதை உண்டா? அச்சத்தை போக்கும் வரை அணு உலை செயல்பாட்டை நிறுத்தி வைப்பது என்று தமிழக சட்டமன்ற ஒருமித்த குரலில் தீர்மானத்தை நிறைவேற்றியது என்று சொன்னால் மக்களின் அச்சம் போயிருக்கிறதா? பத்தாயிரம் பேரை கொண்டாந்து போலீஸை கொண்டாந்து நிறுத்தி வச்சுக்கிட்டு அச்சத்தை எப்படி போக்க முடியும்? அதுல ராஜேஷ் தாஸ்ன்னு ஒருத்தன், அவன் ஆளை பார்த்தா மூணாவது அணு உலை சைஸ்ல இருக்கான் ரவுண்டா. அவன் உட்கார்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கான், மக்கள் உதயகுமாரை பிடித்து கொண்டு வந்து என்னிடம் ஒப்படைப்பார்கள். அப்படியா? அட பரதேசிக்கு பிறந்த வயலே நினைச்சுக்கிட்டாங்க. இவன் எப்படி பிடிச்சி கொண்டாந்து தருவான்னு இவன் தைரியமா சொல்லிக்கிட்டு இருக்கான். நல்ல கண்ணு அந்த செய்தியை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என் பக்கத்தில் உட்காந்து இருக்காரு. இவன் ஒரு விளங்காத பையன், குடும்பத்திலே அனாவசியமா பிறந்திருப்பான் போல தெரியுதேன்னாரு. ஏன்னா ஒரு குடும்பத்தில் அவசியத்துக்கு பிறந்தவனு இருக்கான், அனாவசியமா பிறந்தவனு இருக்கான். இந்த ஜெயலலிதாலாம் அனாவசியமா பிறந்ததுன்னு சொல்லுவாங்க, நம்ம சொல்லலாம், அதிமுகலே சொல்லுவாங்க. அனாவசியமா பிறந்த கிழமை போய் மாதிரி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்லி நல்லகண்ணு பக்கத்தில் உட்காந்து சொன்னார். யாரு? ராஜேஷ் தாஸ். அவன் தான் தென்மண்டலத்துக்கு ஐஜியா விளங்காம போடுறதுக்கு உட்காந்துருக்கான். இப்படி வண்டியில கண்ணாடி ஒரு பெரிய சட்டி மாதிரி கண்ணாடி போட்டுக்கிட்டு தூக்கிட்டு வந்துடுவாங்க, பிடிச்சி கொண்டாந்து கொடுத்துருவாங்க. அது என்ன சுறா மீனா இல்லாட்டினா வேற என்ன மீனா? அது என்ன சூறா மீனா பிடிச்சி கொண்டாந்து கொடுக்குறதுக்கு இவனுக்கு பிடிச்சி கொண்டாந்து கொடுத்துருவாங்கன்னா. அப்போ உடனடியாக எல்லாருக்கும் ஃபோன் பண்ணோம். இந்த மாதிரி ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு அங்கே உட்காந்து பேசுகிறானே, இதுக்கு என்ன உள் நோக்கம்? அது என்ன நோக்கம்னா காவல்துறையினுடைய ஸ்ட்ராட்டஜியா, அதாவது ஜனங்களை கோபப்படுத்துவது. இடிந்தகரை மக்களோ கூடங்குளம் பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களோ உதயகுமாரையோ அல்ல அதை சார்ந்த போராட்ட குழுவினரையோ யாரையும் பிடிச்சிட்டு வரமாட்டாங்கன்றது அவனுக்கு தெரியும். ஆனால் அவன் என்ன சொல்கிறான், ஜனங்களை இப்படி ஏளனமாக பேசினா கோவப்பட்டு நம்மளால கிளம்பிடுவோம்ல, துடுப்படுத்துக்கிறீங்களா, யாரை பார்த்து என்ன பேசிக்கிட்டு தெரியுதா அப்படின்ட்டு இங்கேருந்து நம்ம போவோம்ல. நம்மளை பிடிக்கிறதுக்கு அவன் பிளான் பண்ணுதான். வந்து அது ஒரு அடியை விழுந்துருச்சுன்னா போலீஸ்காரன் அடிச்சுட்டாங்க. இப்போ கேஸ் போட்டிருக்கான் பாருங்க, நாங்கள் இருந்து பார்த்தோம் என்னென்ன கேஸ் செக்ஷன், தேசத்தின் மீது போர் தொடுத்த வழக்கு. அடேங்க அப்பா, தேசத்தின் மீது போர் தொடுத்த வழக்கு அப்படின்னு ஒரு கேஸ் போட்டிருக்கான். ஒன் டுவெண்ட்டி ஒன்னுங்க, ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ங்க, ஃபோர் டுவெண்ட்டிங்க, என்னென்ன இலவோ போட்டிருக்கான். அவங்க மேலே போட வேண்டியதெல்லாம் நம்ம மேலே போட்டு வச்சுருக்கான். அவங்க அவங்களுக்கு தான் போட்டுக்கிறணும், ஆனால் அதை போல நம்ம மேலே போட்டுக்கிட்டு இருக்கான். சரி, போட்டாச்சு. நீங்கள் வந்து போலீஸ்காரன் வந்து வழக்கு போட்டான்னு சொன்னால் நீங்கள் அதுக்கு பின்னாடி அதுக்கு வந்து ஒரு குற்றப்பத்திரிகை எழுதணும். அதை படிச்சீங்கன்னா அந்த ஒரு குற்றப்பத்திரிகை எடுத்தீங்கன்னா சாகித்ய அகாடமி விருதே கொடுக்கலாம், அவ்வளவு கதை எழுதியிருப்பாங்க உள்ள. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் என் நண்பர் இருந்தார், அவர் ஒரு போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். அவன் ஆள் வந்து தம்பி கொஞ்சம் இங்கே வாயே அப்படின்னு கூப்பிட்டு நம்ம பக்கத்தில் வர்றது கூட அஞ்சு தடவை இருமிட்டு தான் பக்கத்தில் வருவான், அவ்வளவு இருமுவான். அவன் பெரிய பனைமரத்தை சாச்சான்னு அவன் மேலே ஒரு கேஸ் போட்டாங்க. அந்த வழக்கு எஃப்ஐஆரை போட்டு கோர்ட்டுக்கு போகிறதுக்குள்ள அவன் செத்துக்கிட்டான். நான் சொல்லி, இவன் எப்படியா பனைமரத்தை சாப்பான், இவனால குனிஞ்சு எந்திரிச்சு நிமிர்ந்து நிற்கிறதுக்கே நாலு நாள் ஆகும் ஐயா, இவன் எப்படியா பனைமரத்தை சாப்பான் அப்படின்னு அந்த மாதிரி கேஸ் போடுவான். இப்போ நமக்கு அது மாதிரி கேஸ் ஏகப்பட்ட கேஸ் போட்டுருக்கான். நீங்கள் போலீஸ்காரன் போடுற கேஸ் குறித்தெல்லாம் நிறைய நக்கலான நிறைய விஷயங்கள் இருக்கு, நிறைய நக்கலான விஷயங்கள் இருக்கு. என்ன பண்ணுவான்னா, ஒரு கிராமம் இருக்கு, நம்ம ஊர் மாதிரியே இருக்கு, நல்லா மலை அடிவாரத்தில் இருக்கு. அந்த மலை அடிவாரத்தில் இருக்கிற கிராமத்துக்கு வந்து ஒரு சிங்கம் வந்து என்ன செஞ்சிருக்கு, ஊருக்குள்ள வந்து அக்கிரமம் பண்ணிட்டு போயிருக்கு. வர வேண்டியது ஏதாச்சும் ஒரு நாயை பிடிக்க வேண்டியது, ஒரு ஆட்டுக்குட்டியை பிடிக்க வேண்டியது, இப்படி போயிருக்கு. சிங்கம் தொல்லை தாங்க முடியலையே, என்னடா செய்யறதுன்னு சொல்லி ஊர் கூட்டத்தை போட்டு பேசியிருக்காங்க. ஊர் கூட்டம் போட்டவங்க ஒரு நாலு பேர் வெடலை பேர் எழுந்திரிச்சு அந்த சிங்கத்தை ஒரு வழி பண்ணிடுவோம் அப்படின்னு இருக்கான். சரி, அப்போ நீங்கள் நாலு பேரும் காட்டுக்குள்ளே போய் அந்த சிங்கத்தை பிடிச்சிட்டு வந்துருங்கன்னு ஊர் முடிவு எடுத்து இந்த நாலு பேரையும் காட்டுக்குள்ளே அனுப்பிட்டாங்க. இவன் நாலு பேர் ஊரை விட்டு உள்ளே போனவன் காட்டுக்குள்ளே போனவன் திரும்பி வரவே இல்லை. அப்புறம் திரும்ப ஊர் கூட்டம் கூடியிருக்கு. இந்த நாலு பேர் காட்டுக்குள்ளே போனால் பயலுவ அவன் தான் என்ன இவனுக்குள்ளே உட்காந்து பாலத்தில் இருந்த பொம்பளை பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருந்தான், அவனும் போய் தொலைச்சிட்டான், ஊரே களைகட்டி இல்லை. அதனால இந்த முடிவெடுத்து அனுப்புறது நாட்டாம நாலு பேர். இந்த நாலு நாட்டாமையை முதல்ல அனுப்பி விடு காட்டுக்குள்ளேன்னு அனுப்பி விட்டாங்க. நாலு நாட்டாம போயிட்டான் உள்ள காட்டுக்குள்ளே. அங்கே போனால் திரும்பி ரெண்டு நாள் ஆகுது, நாட்டாமையும் திரும்பி வரல. அப்போ தான் நேராக போயிருக்காங்க போலீஸ் ஸ்டேஷனுக்கு. அங்கே ஒருத்தன் ஓவர் ஓவர்னு ஒரு மைக்கை வச்சு பேசிக்கிட்டே இருந்திருக்கான். அவனுக்கு பேர் இன்ஸ்பெக்டர்னு இருக்காங்க. அவன் தான் கூப்பிட்டுருக்காங்க, இந்த மாதிரி எங்கள் ஊரில் இப்படி ஒரு உட்காந்து முடிவெடுத்த ஒரு சிங்கம் வந்து இப்படி பண்ணிக்கிட்டு தெரிஞ்சிச்சு, அதனால் இவனை கூப்பிட்டு கொஞ்சம் உள்ளே அனுப்பி விட்ருக்கோம். போன நாலு பேரையும் காணோம். நாட்டாமல் நாலு பேரை உட்காந்து வெத்தலையை போட்டு துப்பிக்கிட்டு இருந்தான், அவனையும் காணோம். ஊரே நல்லா இல்லை, நீங்கள் கொஞ்சம் போயிட்டு வாங்கணும்னா அவன் ஏய் one twenty four A two nought three அப்படின்னு கூப்பிட்டா ஒரு நாலு பேர் ஏட்டையாவை. அது நாலு பேர் வந்தான். போ போய் அந்த எட்டு பேரையும் கூட்டிகிட்டு வா, அந்த சிங்கத்தையும் கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. ஏட்டையா உள்ளே போயிட்டான். போன ஏட்டையாவை நாலு நாளாக காணோம். அதுக்கு பின்னாடி திரும்ப இன்ஸ்பெக்டரு அவன் தான் புதுசாக வந்தவன். புதுசாக வந்தவன் கொஞ்சம் துப்பாக்கியில் அப்படி சுற்றிக்கிட்டே திரிவான். சில பேர் தன்னைத்தானே சுட்டிக்கிடுவான். இந்த ஏதாச்சும் ஒரு ஊருக்கு புதுசாக ஒரு இன்ஸ்பெக்டர் போனான்னு வைங்களேன், அவன் வீரத்தை அவன் வந்திருக்கேங்கிறதே அந்த ஊருக்கு காட்டணுங்கிறதுக்காகவே ரெண்டு பேரை கூப்பிட்டு அடிப்பான். அப்படி சில மெண்டல்லாம் இருப்பானுங்க. அவன் என்ன பண்ணியிருக்கான், இன்ஸ்பெக்டர் அப்போ தான் புதுசாக வந்தவன், சரி இதுக்கு மேலே தாங்க முடியாது, போனவன் பன்னெண்டு பேரை காணோம், சிங்கத்தை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் உள்ளே போயிருக்கான் காட்டுக்குள்ளே. அங்கே போனால் ஒரு ஏட்டையா ஒரு நரியை பிடிச்சி வச்சுக்கிட்டு சிங்கம்னு சொல்லு சிங்கம்னு சொல்லுன்னு அடிச்சுக்கிட்டே நிற்குது. இவங்க போடுற கேஸ் அப்படித்தான் இருக்கும். நம்ம மேலே தாண்ட முடியாதவன் ஏழு கடலை தாண்டி ஓடுனான் தான். நம்ம எஃப்ஐஆர்ல எழுதும்போது என் மேலே ஒரு எஃப்ஐஆர் எழுதிட்டாங்க. கூட்டத்தில் சொல்கிறதுக்கே எனக்கே வெக்கமாக இருக்கு. இப்போ உதயகுமார் மேலேயோ இல்லாட்டினா புஷ்பராயன் மேலேயோ மரியாதையான கேஸு சும்மா இருக்க. தேசத்தின் மீது போர் தொடுக்கிறதா சாதாரண விஷயமா? நாங்கள் ஒரு மறியல் பண்ணோம், என் மேலே என்ன கேஸ் போட்டாங்க தெரியுமா? பொம்பளை பிள்ளைய தண்ணி எடுக்கிற இடத்துல துணி இல்லாமல் டான்ஸ் ஆடினேன்னு ஒரு கேஸை போட்டுவிட்டான். இது என்னடா கொடுமை, ஒரு கௌரவ கம்யூனிஸ்ட் கட்சிக்காரன் இவ்வளவு கேவலப்படுத்திவிட்டேடா. டேய், ஒன்று கேஸை மாற்று, இல்லை உன்னை கொல்ல வந்தேன்னா என்னை கேஸை போடு, இந்த கேஸுக்கு நான் வர முடியாதான்னு அவன்கிட்ட ஓங்கி சொல்லிட்டேன், வர முடியாது. ஏன் இன்ஸ்பெக்டர் பல்ல உடச்சு போடுவேன், நான் வர முடியாது. நீ என்ன கேஸ் போட்டிருக்க? இல்லை இது என்ன இது என்ன வேலை? இல்லை ஒன்னே அடிச்சேன்னு சொல்லு, இல்லை உன் வீட்டுக்குள்ளே வந்து அடிச்சேன்னு கேஸை போடு, நான் வாரேன் அப்படின்னு. அப்படின்னு சொன்னோன்னே, இல்லை இல்லை இப்படித்தான் மேலே இருந்து சொல்லியிருக்காங்க, உன் மேலையெல்லாம் கேஸ் போட சொல்லிட்டான். ஆனால் பாவியலா அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டோம். கோர்ட்டில் போனால் அந்த கோர்ட்டார் இருக்கான்ல, அவர் கொஞ்சம் தெரிஞ்சவர். அவர்கிட்ட வந்து இருந்தார், பெண்கள் தண்ணி எடுக்கிற இடத்துல அப்படின்னாரு. இல்லை அப்படின்னா அவரே சொல்லுதாரு, ஆமான்னு சொல்லுங்க அப்படின்னு. ஆமா அப்படின்னு சொன்னார். உன்னை மன்னிச்சு விடுதலை செய்ய போட்டாங்க. அதோட ஓடியாங்க. அப்பதான் நினைச்சேன், இனிமே கேஸை என்ன போடணும்னு நம்மளே சொல்லணும்னு நினைச்சேன். எப்பா நான் மறியல் பண்ணதுக்காக என் மேலே இந்த செக்ஷன் போடு, இனிமே அவதூறான செக்ஷன் போட்டால் தயவு செய்து போட்டாலே என் குடும்பமே மான கப்பல் இருந்தா தாண்டி இப்படி போடுவான் கேஸை.